பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi Palanisamy மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம் போகிற திட்டம் வச்சுருந்தா. அப்படி அதுக்கு முதல்ல கோயம்புத்தூர் ஏரியாவில் ஏதாவது ஒரு விழாவை நடத்திட்டு, ஏன்னா ஜெயலலிதா 2011 தேர்தலுக்காக மலையிலிருந்து இறங்கணுன்னா கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங்கை போட்டுச்சு. அதை அப்படியே பிரச்சார திட்டமாக மாற்றி ஸ்டேட் வைடு ஒரு டூர் போச்சு. அது மாதிரி பண்ணணுங்கிறத அவருடைய பிளான். அதை அவங்க கட்சிக்காரங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, கோயம்புத்தூரில் மீட்டிங் போடணும்னா அதுக்கு ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, அதை ஏன் பாராட்டு விழாவாக பண்ணக்கூடாது?
ம்
அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வந்து கிட்டத்தட்ட 60-70 வருஷ இது இல்லையா, அதை இவர் தான் கொண்டு வந்தார் அப்படின்னு அவிநாசி அத்திக்கடவு கூட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து கோயம்புத்தூரில் அந்த பகுதிகளில் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் பாயிற பகுதிகளில் ஆக்டிவாக இருப்பாங்க. அவிநாசி தொகுதியிலையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 முறை அவங்க ஒரு தனி வேட்பாளரை போட்டு 30,000 40,000 வாக்குகள்லாம் வாங்குவாங்க. அடிப்படையில் இரட்டை இலை மைண்ட் செட் உள்ள, அது பேருக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்ட கூட்டமைப்புன்னு இருந்தாலும் அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற விதம்
ம் ம் அது ஒரு கூட்டம் அப்படி புரிஞ்சுக்கலாம். பல கூட்டங்கள் அது ஒரு கூட்டம் அப்படி.
வள்ளி கும்மியை போட்டு தான் சீரஞ்சிறப்புமாக ஆரம்பிப்பாங்கன்னு வைங்களேன்.
ம்
இன்னைக்கு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி வந்து அது வந்து கட்சி சார்பற்ற ஒரு நிகழ்ச்சி, எங்களுக்கு பாராட்டு விழா எடுக்கிறதுக்காக அவங்க கூப்பிட்டாங்க அப்படிங்கிறத தவிர அவர் போகும்போதே இரட்டை இலையை காமிச்சிட்டு தான் போனார்.
ம்
இன்னும் அந்த வரவேற்கிற விழா கமிட்டியினர் வந்து நீங்கள் பயிர் வளம் பெருகணும் பட்டி நிறையணும்னு
ம் ம் ம்
மார்க்கமாக தான் கூப்பிட்டு நீங்கள் இன்னொரு முறை முதலமைச்சராக வேண்டும், மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் எடப்பாடியார்னு தான் அதை பண்ணாங்க.
ம்
ஒட்டுமொத்த நிகழ்வும்
இவரும் கடாப்புல வரைக்கும் காட்டிக்கிட்டே போனார் மேடைக்கு.
குஜாலா இருந்தார். இப்படிதான் அவங்க பிளான் பண்ணாங்க. இதை தொடர்ந்து மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம் போகலான்னு பிளான். இவர் எதிர்பார்க்காத விதமாக Sengottaiyan அதில் ஆக்சுவலி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வரவேற்புரையெல்லாம் பேசும்போது கே.ஏ. Sengottaiyan அவர்களெல்லாம் பேசினாங்க. ஆக்சுவலி அவர் மேடையிலே கிடையாது.
அதான்.
இன்னைக்கு தான் தகவல் வருது, அவர் ஒரு பிரச்சனையை கண்டுபிடிச்சிருக்கார், இந்த விழாவில் நான் கலந்து கொள்ளவில்லை, ஏன்னா இதுல எம்ஜிஆர் படமும் இல்லை, ஜெயலலிதா படமும் இல்லை,
ம்
அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைக்கின்ற போது அவரிடத்திலே நான் என்ன சொன்னேன் என்று சொன்னால், எங்களை வாழ வைத்த தெய்வமாக இருக்கிற புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் அதிலே இல்லை. நீங்கள் கலந்து பேசியிருந்தால் நான் உங்களிடத்தில் இந்த என்னுடைய உணர்வுகளை உங்களிடத்திலே பிரதிபலித்திருப்பேன்.
எனக்கு எம்ஜிஆர் மேலேயும் ஜெயலலிதா மேலேயும் எவ்வளவு பாசம் தெரியுமா அப்படின்னு அவர் ஒரு வித்தியாசமான ஒரு முனகலை வைக்கிறார். அடிப்படையில் என்ன நடந்திருக்குதுன்னு தெரில, வெவ்வேறு கதைகளை சொல்றாங்க.
ஜெயலலிதா புதைக்கும் போது அந்த இடத்துல வந்து கடைசியாக வெளியேறினது Sengottaiyan தான். உண்மையாலுமே அவருக்கு பாசம் இருக்கு. பக்க
என்னதான் ஜெயலலிதாக்கு அவர் மேல காண்டா இருந்து வெறும் எம்எல்ஏவாலாம் வச்சிருந்து
காண்டு இருந்தாலும் அவர் வாழ்க்கையில விளாண்டாலும், அவர் நிம்மதியான வாழ்க்கையில விளாண்டாலும்
அந்த அம்மாக்கு என்னன்னா, நான் குடிக்காத ஊர்ல எவனும் குடிக்க கூடாதுன்னா வரல மணிவண்ணன்.
அதான்
அது மாதிரி எனக்கு அமையாத வாழ்க்கை எவனுக்கும் அமையக்கூடாதுன்னு அவருக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு கடுப்பு.
எவனுக்கு
அதையெல்லாம் தாண்டியும் அவர் ஜெயலலிதா மேலே பாசமாக தான் இருக்காங்கிறத இன்னைக்கு காட்டியிருக்காரு. இவர் தர்மயுத்தம் இது உட்கார்ந்தாருன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்குன்னு வைங்களேன்.
நல்லா இருக்கும்.
நேற்றைக்குன்னு நினைக்கிறேன், கோகுல இந்திரா முன்னாள் அமைச்சர், அந்த அம்மாவும் கட்சி மீட்டிங்லேயே வந்து பேசி வச்சாங்க.
ஒரு மாதிரியாக தான் பேசுது,
நானும் தம்பியும் தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க ரெண்டு பேரோட போட்டோவை இப்படி ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா? எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா? எப்படி உங்களால் என்னை மறக்க முடிகின்றது? எந்த நிர்பந்தம், எந்த சுயநலம் என்பதை கேட்டு யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பது அல்ல. இந்த தேர்தல் நேரத்திலே இந்த ஒரு குரூப்பிசமும் இந்த விஷயங்களும் நடைபெறக்கூடாது என்பதற்காக இதை தெரிவிக்கின்றேன். வணக்கம், நன்றி.
அடிப்படையில் என்னன்னா, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்தில் கூட பெண்களுக்கான பெரிய முக்கியத்துவங்கிறது கட்சிக்குள்ள எல்லா கட்சியிலையும் எந்த அளவுக்கு அரசியல் பங்களிப்பு பெண்களுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து வேலை செய்பவர்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் ஜெயலலிதா என்னன்னா, தன்னுடைய எலைட் சர்க்கிள் இருக்கக்கூடிய கான்வென்ட்ல கூட படித்தது அல்லது சென்னையை சேர்ந்த பெரிய குடும்பத்து ஆட்கள்னு யாருக்காவது சீட்டு கொடுக்கும். கீழே வந்து நிறைய பெண்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது வந்து கட்சிக்காரர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், அவர்களுக்கு நெருக்கமான ஆட்களை மேயராக்குறது அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி ஆனவர்கள் யார் நம்மளை கூட்டிட்டு வந்து கட்சியில சேர்த்து விட்டாங்களோ அவங்கள விட பெரிய இடத்துக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போறதெல்லாம் நடக்கும்.
நடந்துருக்கு.
இதெல்லாம் அதிமுகவுக்கே உண்டான சில சூட்சமங்கள்னு வைங்களேன்,
ஊட்டிக்கு தனியாக தான் போனோம். கதையில் நிறைய கதையே.
அதெல்லாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இது வந்து edapadi தலைமைக்கு கீழே இந்த கட்சி வந்ததுக்கு பிறகு நடக்கல. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நிலோபர்னு ஒரு அம்மா வந்து மார்க்கெட்ல பூந்து ரவுடிசம் ரேஞ்சுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அம்மாலாம் இப்போ என்ன ஆச்சுன்னே தெரியல. உலக பிரசித்தி பெற்ற ஆசாமியான வளர்மதி அக்காவையும் இப்பெல்லாம் சீன்லேயே பார்க்க முடிய மாட்டேங்குது.
அந்த அம்மா போட்டு அமைதி. ம்
நிர்மலா பெரியசாமி இவங்க எல்லாம் தான் லட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ ஏதாவது கேக்கு, மகளிர் தின விழான்னு ஏதாவது எடப்பாடியார் தலைமை கழகத்தில் கொண்டாடினார்னா ஸ்வீட் வாங்குறதுக்கு வர்றப்ப மட்டும்தான் பெண்களையே பார்க்க முடியுது.
ம் நம்ம லக்கியோட, அதாவது லக்கி வந்து ஃபேனாக இருக்கக்கூடிய விந்தியா இருக்காங்க.
அவங்க இருக்காங்க.
ம்
அது ஒரு அளவுக்கு தான் பயன்படுத்திக்கிறாங்கன்னு வைங்களேன். ஜெயலலிதா இருந்தபோது இருந்த செல்வாக்கு இப்போ அந்த ஜோஷ் வந்து இப்போ இல்லை.
அந்த ஜோஸ் இல்லை.
அதை அவங்க புலம்பிட்டு போகிறாங்க. ஆனால் புலம்பினாலும் இன்றைக்கு வந்து டெல்லியில் இது நிலம் ஒதுக்கி இருந்தாங்க. அன்றைக்கு இருந்த எம்பி எண்ணிக்கையை வைத்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒதுக்குனாங்க. திமுகவுக்கு பெரிய இடமாக, மூன்றாவது பெரிய கட்சி இல்லையா நாடாளுமன்றத்தில், அதனால பெரிய இடம் கிடைச்சது. அவர்களுக்கும் ஒரு இடம் இருந்தாங்க. திமுக தன்னுடைய கட்சி கட்டிடத்தை டெல்லியில கட்டி வருஷம் 2 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இவங்க இப்பதான் கொஞ்சம் ஸ்லோ தானே, இப்பதான் முடிச்சு இன்னைக்கு காணொலி வாயிலாக திறந்து வச்சிருக்கார்.
கால்கோள் விழா.
அந்த விழால கோகுலேந்திரா கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அங்கேயும் செங்கோட்டையனை கண்ணில் பார்க்க முடியவில்லை. Sengottaiyan வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க வந்து நான் சொன்னேன் எம்ஜிஆரை கூட விடுங்க, அந்த திட்டத்துக்கு அவருக்கு ஒரு சம்பந்தம் இல்லைனாலும் ஜெயலலிதா இடையில பல வருடங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கு இந்த திட்டத்துடைய ப்ராசஸ்ல.
ம் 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 ம்
கடைசியா இதற்கு ஒதுக்கப்பட்ட முதல்ல 3500 கோடி என்னவோ அதுக்கு திட்ட மதிப்பு.
இந்த அத்திக்கடவு நீர்பிடிப்பு பகுதிகளில் வந்து ஜெயலலிதாவுடைய சொத்துக்கள், ஆட்டைப்பட்ட சொத்துக்கள்லாம் வேற இருக்குது. ஸோ அதுக்காகவாது நீங்கள் ஒரு நியாயம் செய்யணுமா இல்லையா?
அந்த அம்மா பேரை சொல்ல, நாங்கள் வந்து பேச்சின் இடையில் அந்த அம்மா பேரை குறிப்பிட்டிருக்கோம், போட்டோ போடலன்னு நீங்கள் கோச்சுக்காதீங்க, இது அவங்க ஏற்பாடு பண்ணது.
ம் ம் ம்
ஏற்பாடு பண்ணதே வேலுமணி தான்.
ம்
நிகழ்ச்சி வந்து 4 மணி நேரம் யூடியூப்ல நியூஸ் டுடேல போட்டு வச்சிருக்காங்க. போய் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கல் ADMK விழா. அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் நகர்த்தி வச்சுட்டு எடப்பாடியை தனி ஆளுமையாக காட்டுவதற்கு முனைகிறார்கள்.
ம் ம்
ரெண்டாவது, போனதே 2021 தேர்தலையே நம்ம சாதி சனத்திலிருந்து முதன்முறையாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இவரை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சாதி வாட்ஸ்அப் குழுக்களில் எடப்பாடி வந்து ஒரு வேலையை பார்த்தார். அதனால தான் அந்த பகுதியில் மட்டும் தனியாக தெரிஞ்சது, தமிழ்நாடு முழுக்க நாமத்தை சாத்துனாங்கன்னு வைங்களேன்.
ம்
அதை இந்த முறையும் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக செய்யப்படுகிற விழா. அப்படி இருக்க பட்சத்தில் இதில் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் உள்ளே கொண்டு வர வேணாங்கிறது திட்டமிட்டு எடுக்கப்பட்ட முடிவாக தான் தெரியுது.
ம்
எடப்பாடி பழனிசாமி முகம் மட்டும்தான் தெரியணும், நம்ம ஆளு ஓட்டு போடுங்க, கடைசி சான்ஸு.
ம் ம்
ஏன்னா இப்போ வேற பல பேரும் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்துட்டானுங்க, இந்த வாட்டி விட்டோம்னா கவுத்தி புதைச்சிருவானுங்க, அதனால விட்டுறாதீங்கன்னு சொல்லுவதுதான் அதனுடைய நோக்கம். அந்த பாயிண்டை Sengottaiyan பிடித்து விட்டார். ஜெயலலிதா போட்டா இல்லாமல் அப்படி ஒரு விழாவில் என்னால் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு ஜெயக்குமார் வந்து இன்றைக்கு விளக்கம் கொடுத்துருக்கார்.
ம்
அது அவங்களுடைய விழா, யாருடைய விழாவும் இல்லை, அது வேலுமணி திட்டமிட்ட விழா.
ம்.
கட்சிக்காரங்க தான் இருந்தாங்க. அது விழா படுபயங்கரம்,
இல்லை, இன்னொன்று அந்த ஏஏபி அந்த அத்திக்கடவு அவிநாசி அந்த திட்டமே வந்து நிறைவேற்றியது திமுக அரசு, முடித்திருக்கிறது திமுக அரசு. நியாயத்துக்கு அவங்க விழா எடுக்கணும்னா நான் தமிழ்நாடு முதலமைச்சர் கூப்பிட்டு தான் எடுக்கணும்.
செய்ய மாட்டாங்க அவர்கள், வந்து செய்ய மாட்டாங்க.
என்னங்க இது?
அது என்னன்னா, இந்த திட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்து தெரியும், அதனுடைய முதல் பிளான் வேறு மாதிரி இருந்தது.
ம்.
அதற்கு பிறகு என்னன்னா, அந்த பகுதியில் வந்து விவசாயம் செய்து கொண்டிருந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம், கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டங்கள் விவசாயத்தை கைவிட்டு தொழில்துறையை நோக்கி மாறின அந்த டிரான்ஸ்பர்மேஷன் பீரியட்ல விவசாயம் வேணும் தண்ணி வேணும்னு சொல்லுபவர்கள் ஒரு பக்கமும், இந்த நிலத்துல விவசாயம் பண்றதை விட தொழில் செய்தால் அதை விட மிகப்பெரிய லாபம் எடுக்க முடியும், நாங்கள் அந்த தொழிலுக்கு தான் போகணும் சொல்லக்கூடிய வேறொரு தரப்பும் உருவாயிருச்சு.
தொழில்.
ரெண்டு தரப்பும் ஒரே சாதி சமூகம் தான்.
ம்
இன்னொன்னு, இந்த திட்டத்துக்காக நீங்க நிலங்களை கையகப்படுத்துனீங்கன்னா பரந்தூர்லாம் என்ன பஞ்சாயத்து, அங்கெல்லாம் வேற லெவல்ல பஞ்சாயத்து கிளம்பும்.
ம்
ஏன்னா எல்லாம் கோடிக்கணக்கில் போகக்கூடிய லேண்டு, அந்த லேண்டை இந்த தண்ணி நாங்க விவசாயமே பண்ணல, நாங்க ஏன்டா என் லேண்டை கொடுக்கணுங்கிற இது வந்து இதையும் கேட்பவர் வேற யாரும் இல்லை, அங்க இருப்பவர்களே தான்.
ஆமாம்
இப்படி இரண்டு தரப்பாக மோதிக்கொண்டு தான் இந்த திட்டத்தை முடிக்கவே முடியாமல், இதுதான் மெயின் பிரச்சனை. கால மாற்றத்துல விவசாயம் தேவையா தொழில்துறை தேவையான்னு அங்கிருப்பவர்களுக்கே இரண்டு கருத்துக்கள் வந்துருச்சு.
உண்மைதான்.
கடைசியில் அது என்ன ஆகுதுன்னா, மிட் இதுல அன்னூர் அவினாசி வழியாக குளங்களை நிரப்பி நிலத்தடி நீர் ரீசார்ஜ் தான், எப்பவுமே தண்ணி ஓடுவதில்லை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏரி குளங்களுக்கு நிலத்தடி நீரை அதிகப்படுத்துவதற்கான ஒரு திட்டமா இருந்துச்சு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அதை பாதியா பிரிச்சு பாதி வழியிலிருந்து மடைமாற்றி கோயம்புத்தூருக்கான குடிநீர் வழங்கும் திட்டமாக மாற்றி அது முடிஞ்சிருச்சு.
ம். அதையுமே பம்ப் பண்ணி தான் கொண்டு போக முடியும். உயரமான பகுதிங்கனால பம்ப் பண்ணி கொண்டு போக முடியுங்கிற மாதிரியான ஏற்பாடெல்லாம் நடந்துச்சு.
அதற்கு பிறகு கடைசியா ஜெயலலிதா இறப்பதற்கு முன்பான ஆட்சியில நிதி ஒதுக்குறேன்னு சொல்லி 3.5 கோடி ஒதுக்கிச்சான்.
ம்.
ஒட்டுமொத்த திட்ட மதிப்பீடு 3500 கோடி. திமுக இப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 1900 கோடி ஒதுக்கி தான் அதை முடிச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமியுடைய 4 ஆண்டு ஆட்சி காலத்திலையும் நிதி ஒதுக்குறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் நிதி ஒதுக்கீடே செய்யாமல் அதை வந்து முடிச்சு வச்சாங்க.
ம்.
இன்னைக்கு மேடையில ஏறி பேசுறாரு, அவங்க வந்து 3 வருஷம் ஆக போகுது ஆட்சிக்கு வந்து, வந்த மொதல் வருஷமே முடிச்சிருக்கலாம் இல்லையா, உங்களை எல்லாம் ஏமாத்துறதுக்காக 3வது வருஷத்துல முடிச்சிருக்காங்க, இப்பதான் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
உட்கார்ந்து இருக்கவனுக்காவது கொஞ்சமாவது கூறு வேணாமா?
நீ என்ன ஒரு
10 வருடம் அதிமுக ஆட்சி நடந்திருக்கு. 10 வருஷத்துல நீ முடிக்கவே முடியாம நிதி ஒதுக்கீடே அதுல நீ 4 வருஷம் நீ சிஎம்மா இருந்திருக்க.
நீ 4 வருஷம் நாட்டியிருக்க.
அப்பெல்லாம் முடிக்க முடியாததை திமுக ஆட்சிக்கு வந்து தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே முடிச்சு தண்ணி வர வச்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா அவங்க கூப்பிட்டு உனக்கு பாராட்டு விழா நடத்துறாங்கன்னா அதுல அவர்களுக்கு காது ஆடுதுங்கிற கதையெல்லாம் தனிப்பட்டது, அதை விட்டுருவோம். ஆனா வெக்கமே இல்லாம மேடையேறி சொல்றாரு, அவங்க என்ன வந்து 3 வருஷத்துல பண்ணியிருக்காங்க, நானா இருந்தேன்னா நீ தான் 10 வருஷம் இருந்தீங்களே, நட்டி தள்ளுறது தானே, எதுவும் செய்ய முடியாது.
ம். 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 ம்.
அப்போ இந்த திட்டத்தை கிளைம் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு தரப்புடைய வேலை, அதை அவர்கள் செய்யட்டும்.
இந்த
இதுல Sengottaiyan வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க கட்சிக்காரங்களுக்கு மாதிரி இதை ஒரு பதில்னு சொல்றாங்களே, அந்த கட்சி தொண்டனுக்கு தெரியாதா?
ம்.
இவங்க கட்சியை நடத்தி கொண்டு இருப்பதே இரட்டை இலை என்கிற சின்னமும் ஜெயலலிதா எம்ஜிஆர் முகமும் தான். இந்த ரெண்டையும் தூக்கிட்டு நீங்க பப்பரக்கான்னு பல்ல காட்டுற போட்டோவை போட்டு பண்றீங்கன்னா அதற்கு யாக்கான வேற சொல்றீங்கன்னா, குறிப்பா Sengottaiyan ஆகட்டும், இன்றைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி ஆகட்டும், இவர்களெல்லாம் வந்து அவங்க திண்ணையை பிடிச்சி சரி அது கூட வேணான்னு விடுங்க.
ம். ம்.
ஏன்னா எம்ஜிஆருடைய முதல் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 30 வயதுல இவர்கள்லாம் அமைச்சர்களானவர்கள்.
அமைச்சர். ஆமாம்.
இவர் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆரம்பகால வழக்குகள்லாம் வந்து இவங்க இல்லைன்னா அன்னைக்கே சோழி முடிச்சு இன்னைக்கு இப்பதான் ரிலீஸ் ஆயிருப்பார், அண்ணா பிறந்த நாளுக்கு வெளியிட்டிருப்பாங்க.
ஆமாம்.
உள்ள விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாரு, ஏதோ அப்ப தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்பதான் ரிலீஸே பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கு இவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் ஒதுக்கிட்டு ஒரு விழா நடத்துறாரு அப்படின்னு Sengottaiyan பிராது சொல்றாருன்னா, Sengottaiyan இவங்களால டிசோனும் பண்ண முடியாது.
ம். ஆமாம்.
அவர் வந்து துரோகி, அவருக்கு மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லுவார்ல, நான் எம்பியா இருக்கும்போது அவங்க எல்லாம் கட்சிக்கே வரலன்னு. இந்த கதையெல்லாம் Sengottaiyan சொல்ல முடியாது.
ஆ.
என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
சொல்ல முடியுமா? இல்லை, கூடுதலாக இன்னொரு விஷயம் இருக்குது. அது குறிப்பாக வந்து மற்றவர்கள் ஜெயிக்கிறது, இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து வன்னியர்கள் வாக்கு நம்பி தான் ஜெயிச்சாகணும். இருந்தாலும் அந்த பகுதியில் வந்து தான் ஒரு ஒரு கம்யூனிட்டி லீடராக தான் அந்த ஃபார்ம் ஆகி வச்சிருக்காரு. ஆனால் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதிங்கிறது வந்து குறிப்பாக ஜெயிப்பார்.
அவர் சுயேட்சையா நின்னாலே ஜெயிச்சு போடுவார்.
அதனால தான் Sengottaiyan க்கு வந்து அந்த இது தெரியுது. இதை தாண்டியும் கூட அங்கே அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஒரு கட்சியை வந்து ஒரு சாதி கட்சியாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி நமக்கு எல்லாம் அடையாளம் கொடுத்தது யார் அப்படிங்கிற அந்த கேள்வி வர்றதுக்கான காரணம் என்னன்னா, சொந்த சாதி வாக்குகள் இல்லாமல் பொது வாக்குகளை வைத்துக் கொண்டே ஜெயிச்சுட்டு இருக்காருங்கிற காரணத்தினால அந்த கோபம் வந்து அவருக்கு வருது.
ஒரே வண்டியில தான் வர்றேன், இப்பெல்லாம் வந்து எத்தனையோ வண்டியில போறாங்க, நான் முதலமைச்சராக இருந்தப்பையும் ஒரு வண்டியில தான் வந்தேன், இப்பவும் ஒரு வண்டியில தான் வந்தேன்.
ம் ம்
இவர் சொல்லக்கூடிய மேடை ஏறி பேசக்கூடிய இந்த விழாவுக்கே கிட்டத்தட்ட ஒரு 40 கார்ல வர்றாரு.
நான் முதலமைச்சர் இருக்கும் பொழுதும் சரி, இப்பொழுது இருக்கும் சரி, எனக்கு 100 கார் வேண்டுமெல்லாம் நான் போனதே கிடையாது. என் தொகுதிக்கு போகும்போது எனது ஒரே கார் தான் போகும்.
ஆ, மறைச்சிக்கிச்சுடா, மறைச்சிட்டாங்க.
அந்த வீடியோவும் இந்த லைவ் போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க சேனல்லையே போடுறாங்க.
ம்
ஆக்சுவலி edapadi ஆட்சி காலத்தில் அவர் சேலத்தில் ட்ரெயின் ஏறி சென்னை வர வரைக்கும் 300 கிலோமீட்டருக்கு ட்ரெயினில் அவர் வரும்போது பேரலாக ரோட்டில் பந்தோபஸ்து நின்னாங்க போலீஸ்.
ம்
விடிய விடிய குளிரில் நடுங்கிய போலீஸ்க்கு எதுக்குன்னு பார்த்தா ட்ரெயினில் அவர் போறாருன்னா ரோட்டில் பந்தோபஸ்து விடுறாரு.
ம்
சாலை மார்க்கமாக போனால் பந்தோபஸ்து நிற்பாங்க ஒரு முதலமைச்சர், அது லாஜிக். ட்ரெயினில் போவதற்கே பந்தோபஸ்து நிறுத்தியவர் தான் edapadi palanisamy. இன்னைக்கு ஏதோ கதை சொல்றாரு, கேட்குறவங்க கேட்டாங்கன்னா அவன் சொல்லத்தான் செய்வார், சொல்லட்டும். ரெண்டாவது, அத்தனை காரில் வந்து அதுக்கப்புறம் மேடை கிட்ட இறங்கி ஒரு ரேக்லா வண்டியில வேலுமணியும் edapadi palanisamy ஏறி ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்து விடுறாங்க.
ம் குதிரை என்னாச்சு?
குதிரை வந்து இப்போ இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சுட்டு போகும்போது சீர் வச்சிருக்காங்க.
ம்
அவங்களே பெருமையா சொல்றாங்க, பெண்களுக்கு சீர் கொடுப்பதுதான் நம்ம மண்மனுடைய பண்பாடு, ஆனா முதன் முறையாக edapadi palanisamy க்கு சீர் கொடுக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவர்களே கேட்டு கடைசியா ஒரு வரும்போது ஓப்பன் மாட்டு வண்டியில கூப்பிட்டு வந்தாங்க, போகும்போது ஒரு மூடு கூடு வச்சது எஜமான்ல வைத்தீஸ்வரி வச்சு கூட்டு போவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு மாட்டு வண்டி வச்சு கவுண்டமணி இறங்க வரல, மலைக்கு மலை ஓதி மலைக்கு போவாங்கல்ல, அந்த வண்டியை கொடுத்து இது இவருக்கு கிஃப்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி
ம் ம் கூண்டு வச்சு ம் சிலுக்கு வீட்டுக்கு இவரு போய் இறங்குவார்ல, கவுண்டமணி போய் இறங்க அந்த. ஆமா. ம் ம் நல்லா இருக்கும் அதுல சென்னை வந்தாருன்னா.
போட்டு அனுப்பியிருக்காங்க. சொல்றாரு, நான் வந்து ரொம்ப எளிமையானவன், என்னை வந்து யாரும் ஏமாற்ற முடியாது, இருக்கின்ற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்பவன், என்னை பணத்தாலோ புகழாலோ அடிமைப்படுத்த முடியாது.
ம் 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 ம்
இருக்கின்ற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்வோம்னா என்ன அர்த்தம்?
ம்
அப்பப்போ அப்போ அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி ஒரு தோசை ஊற்றுவேன், அதனால என்னை நீங்கள் அடிமையாலாம் நீங்கள் இது பண்ண முடியாது, சூழலை பார்த்து நானே எப்போ பணிஞ்சுக்கணும்
காலை பிடிக்கணுமா? கழுத்து பிடி. ம் உங்களுக்கு உங்க மனம் போல நடந்துக்குவேன்.
நடந்துக்குவேன், பிரியம் போல நான் நடந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு திருமாவளவனும் தமிமுன் அன்சாரியும் ஒரு மேட்டர் சொல்றாங்க. திருமாவளவன் சொல்கிறார், பாஜக தின்ன போகிறது, அதிமுக சுதாரித்துக் கொள்ள வேண்டும்.
ம் ம்
ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு. இவங்களுக்கே இல்லாத கரிசனம் அவருக்கு இருக்கு. அவர் பேச்சை கேட்டாவது அதிமுக திங்க போறதுன்னா தட்டை தூக்கி தள்ளி வைக்கணுங்கிற புத்தி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வர்றதில்ல. தமிமுன் அன்சாரி அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதாகத்தான் கருதுறேன் அப்படிங்கிறார். எடப்பாடி பழனிசாமியும் கடந்த ஒரு 2 மாதங்களா அவர் கொடுக்குற பிரஸ் மீட் எல்லாம் கவனிச்சிங்கன்னா, கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கு செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கை மட்டும்தான். இன்னைக்கு திமுக இருக்குன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை பாஜக தனியா, நாங்க தனியா, நாம் தமிழர் தனியான்னு பிரிச்சு வாங்குவதற்கு பதிலாக அப்படி செய்தால் திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமாயிருது. இப்ப பாருங்க 74%லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ எங்கள் கூட்டணி என்பது இந்த மாதிரி எதிர்ப்பு வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்காக செய்யக்கூடிய உடன்படிக்கை தானே தவிர அதை நீங்க கொள்கை சார்ந்த கூட்டணிலாம் நினைக்கக்கூடாது. கூடுதலாக அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ஒரே கொள்கையில் இருந்தா எதுக்கு தனித்தனியா கட்சி நடத்துறீங்க, எல்லாரும் திமுகலேயே சேர்ந்துருங்களேன் சேர்ந்துருங்களேன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை. ம். ம்.
அவருக்கு என்னன்னா, ஒரு கூட்டணி என்பது ஐடியாலஜிக்கலா இருப்பது, அப்படி வச்சுக்கிட்டோம்னா திமுக தான் ஸ்ட்ராங்குன்னு ஆயிடும்.
அதான்
ஐடியாலஜி எல்லாம் இல்லாமலே
3000 ஒரு சிக்கன் பிரியாணி அப்படிங்கிறார் அவரு.
அந்த மாதிரி ஒரு கூட்டணி கூட நாங்க வைப்போம்.
ம்.
இதற்கு நாங்க இப்போ 2026 மீண்டும் நான் பாஜக கூட கூட்டணி வச்சா கூட அதை நீங்க வந்து நான் பழனி நான் அதிர்ச்சியான விஷயம் சொல்ல போறேன், நீ அதை ஆனந்தமா எடுத்துக்கணுங்கிற மாதிரி அதை நீங்க நான் மறுபடியும் பாஜகவுக்கு அடிமையாயிட்டேன்னு நினைச்சிடக்கூடாது.
ம். ம்.
ஓட்டு செதறாம சிந்தாம பாத்திரத்துல ஒழுகணும்,
அந்த கன நேர இச்சைக்காக அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு.
அதுக்காக தான் நான் பண்றேன். நீங்க வந்து அதை நீங்க தப்பா நினைச்சுக்கூடாது.
ம். ம்.
வடிவேலு ஒரு கல்யாண மேடையில சொல்லுவா அப்படி இல்லை, மாப்பிள்ளை போக்குவரத்துமாக இருந்தாலும் அதை மணப்பெண் வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இருவரும் பரஸ்பரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். திருமணத்துக்கு முன்பாக
அது மாதிரி தான் எடுத்துக்கணும். அவர் திரும்ப திரும்ப சொல்லுவதும் அதுதான். பாஜக கூட்டணி
இல்லைங்க, இதே பேச்சை ஜெயலலிதாவும் சொல்லியிருக்கு, இதே பேச்சை எம்ஜிஆரும் சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணிங்கிறது தேர்தலுக்காக அமைக்கப்படுறதுதான், தேர்தல் முடிந்தவிடும் இந்த கூட்டணி முடிந்துவிடும் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஜெயலலிதாவும் சொல்லியிருக்கு, எம்ஜிஆரும் சொல்லியிருக்கு, எடப்பாடியும் சொல்றாங்க.
அவங்களுக்கு கொள்கை ரீதியா எப்படி அவருக்கு அது புரியவே மாட்டேங்குது. அது எப்படா 10 வருஷமா ஒரே கூட்டணியில இருப்பீங்க?
ம். 10 வருஷமா பாஜக இருக்காண்டா, என்னையா உனக்கு புரியலையா?
அல்டிமேட் எய்முங்கிறது பாஜகவை தமிழ்நாட்டுக்குள் கால்பதிக்க விடக்கூடாது, ஒன்றியத்தில் அவர்களை அகற்ற வேண்டும்.
ம். ம்.
அந்த வேலை திட்டம் முடிகிற வரைக்கும் இந்த கூட்டணி பிரிவதற்கான மெயின் பாயிண்ட் வந்து மிஸ் ஆக போறதே கிடையாது, காரணமும் கிடையாது.
எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா பாஜகவுடைய ஏதாவது ஒரு கொள்கையை திமுக ஆதரிக்குது, பாஜக கொண்டு வரக்கூடிய ஏதாவது ஒரு திட்டத்தை திமுக ஆதரிக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி கூட இந்த கூட்டணி கலகலத்து போறதுக்கான வாய்ப்புகள் வரலாம்.
அதற்கா
அதுக்கும் வாய்ப்பு கிடையாது.
இல்ல, அதெல்லாம் வந்து ஒரு கொள்கை ரீதியாகவே எல்லா கட்சிகளும் முடிவெடுக்குதுன்னு சொல்ல முடியாது. இங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளையே அவர்களுக்கு தங்களுடைய வளர்ச்சிங்கிறதான் பிரதானம், கொள்கைங்கிறது ரெண்டாவது தான். இதுல திமுகவை தவிர்த்து கூட்டணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் கொள்கை என்பது அதில் நிலைத்திருப்பதற்கான, மக்களிடம் சொல்வதற்கான காரணம் மட்டும்தான்.
திமுகவை தவிர்த்து மற்றவர்
அடிப்படையில் அவர்களுக்கு தங்களுடைய வளர்ச்சிக்கு இன்னொரு வாய்ப்பு வந்தா அப்படின்னு நினைச்சுதான் அவங்க பண்ணுவாங்க.
யார் கூட இருந்தா வளர முடியும்?
அப்படியான வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவோ கொடுப்பதற்கான சூழ்நிலையே 10 ஆண்டுகளாக வரல.
இல்ல. அதான்.
11 தோல்வி. இது தமிழ்நாட்டில் எந்த பிரதான கட்சி இத்தனை தோல்விகளை கண்டிருக்கு?
திரும்பி எழுவதற்கே வாய்ப்பு இல்லாத அளவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல தேர்தலில் போட்டியிடவே வேணான்னு ஓடக்கூடிய அளவுக்கு நீங்க ஆயிட்டீங்க இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த கட்சி இது ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும், உங்க கூட கூட்டணிக்கு வந்தா வளர முடியும், 2 MLA extra கிடைக்கும், அல்லது இருப்பதாவது மீண்டும் கிடைக்கும்னு சொல்ல முடியும். அப்படி இல்லாமலும் ஒரு கட்சி திமுக கூட்டணியை விட்டு வெளியே வரணும்னா கொள்கை சார்ந்த முடிவு. இப்ப கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள், விசிக இருக்கிறார்கள்னா அவர்கள் யாருக்காக உழைக்கிறார்களோ, யார் தங்களுடைய வாக்கு வங்கி நினைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கிறது, அது பற்றி தீவிரமான நடவடிக்கை இந்த ஆட்சியில் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்கன்னா அந்த நடவடிக்கையை அதிமுகவால் உறுதி பண்ண முடியுமா? தமிழ்நாட்டில் தலித் பிரச்சனைகளாகட்டும், தொழிலாளர் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாகட்டும், திமுகவை விட முற்போக்காக ஒரு செயல்பாட்டை அதிமுகவால் காட்ட முடியும் அல்லது கடந்த காலத்தில் காட்டி இருக்கிறோம் ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்க அப்படி சொல்லிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப இவருக்கு என்ன பிரச்சனைனா, இதையெல்லாம் தானே அவங்க சொல்றாங்க. கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டா உங்க கூட எல்லாம் வந்தா மானம் கெட்டு போயிருங்க, திமுகவில் இருப்பதையே வந்து தனியா ஏன் நிக்க மாட்டேங்கிறீங்க, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உரத்து குரல் கொடுங்கன்னு சொல்லி ஊடகங்கள்ல பேசுறாங்க. எடப்பாடியின் தோள்களை வலுப்படுத்துவோம்னு நாங்க வெளியே வந்தோம்னா மானம் கெட்டு போயிருங்கிறதான் அவர்கள் வெளிப்படையா சொல்லக்கூடிய விஷயம். இதை தான் அவர் எடப்பாடியால புரிஞ்சுக்க முடியல. சரி, கடைசியா இருக்கக்கூடிய ஆப்ஷன்ங்கிறது பாஜக தான். அவங்க தான் வந்து கத்தி முனையில் கட்டிலுக்கு கூப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
நீ ஊ சொல்லு உடனே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி
அப்படி கூப்பிட்டு இருக்காங்க. அப்ப போறது அப்படின்னு முடிவாயிருச்சுன்னா நீங்க திட்டாதீங்க, இது வந்து தேர்தல் நேர உடன்படிக்கை மட்டும்தான், முடிஞ்சோன்னா காலையில ஆனா கழுவிட்டு எஞ்சி போயிடலாம், அதை பத்தியில நீங்க இது பண்ணாதீங்கிறத அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து அவரு புரிய வைக்கணும்னு ட்ரை பண்றதே இவங்க தமிமுன் அன்சாரி, திருமா போன்ற உண்மையிலேயே குழப்பத்துல இருக்காங்கல்ல. எடப்பாடியுடைய நோக்கம் என்னங்கிறது புரிஞ்சா இவங்க இதை சொல்லவே மாட்டாங்கல்ல.
அதான்
ஏதோ எடப்பாடி வந்து
பாஜக அவருடைய கொள்கையில
பப்பா மாதிரியும் அவரு என்ன இன்னது செய்யறன்னு தெரியாம அபலையா நின்னுட்டு இருக்க மாதிரியும், அவருக்கு வா வண்டியில ஏறு நான் அடுத்த பஸ் ஸ்டாப்ல இறக்கி விடுறேன்னு கூப்பிடுற மாதிரியும் கூப்பிட்டு இருக்காங்களா. அவங்களுக்கு தான் அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு, தெரிஞ்சுதான் பண்றேன் அப்படின்னு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஐயநாதன் ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடந்த சில மாதங்களாகவே
காசி விநாயகர் மெஸ்ஸில் ஒரு கவுண்டரில் ஒருத்தர் இருப்பார். 75 ரூபா சாப்பாடு, 5 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா நெய் பருப்புன்னு அவர் மாதிரியே இருப்பார்.
பார்ப்பதற்கு செயல்பாடுகள்
பாருங்க, அப்படி செயல்பாடு அப்படிதான், சைவம் தான்.
அவர் வந்து விஜய் ஆதரவு நிலைப்பாடு, அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் திமுக அதிமுகவே 60-70 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிறது, ஒரு புதிய அரசியல் பாய்ச்சலை நிகழ்த்தி இங்கே வந்து ஒரு சித்தாந்த அரசியலை முன்னெடுக்கணும்னா அதுக்கு இவர் மூஞ்சி பார்த்தாதான் அந்த ஒளி தெரியுது அப்படின்னு பேசிட்டு இருந்தார். சரி பேசுங்க, ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி இந்த ஒளியை எங்கே பார்த்தாங்கன்னா seeman முகரக்கட்டையில பார்த்தாரு.
ஆமாம்.
பார்த்துட்டு அப்புறம் இல்லை இது புளிக்குது, ஐயோ தொட்டு பார்த்தேன் ஒரே புளிப்பு அப்படின்ட்டு வெளியே வந்தார். சரி இப்போ இங்கே பார்க்குறாரு, எவ்வளோ தூரம் பார்க்குறாருன்னு பார்ப்போம்னு விட்டாச்சு. விஜயோடு நேரடி தொடர்பு, நேரடி சந்திப்புகளை எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு இவர் சொன்னதில் வந்து அவங்க ஏற்றுக்கலையாம், கொள்கை ரீதியான உள்முரண்பாடுகள்லாம் வந்துருச்சு. ஏன்னா பயிற்சி பாசுறேங்கிற பேர்ல விஜய் ரசிகர்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்கறதுக்காக இவரை அனுப்புனாங்க.
இப்போ புஸ்ஸி ஆனந்தே சொல்லியிருக்காரு, நீங்க எங்ககிட்ட பேசுற மாதிரியே எங்க ரசிகர்கள்கிட்டையும் பேசுனீங்கன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க. அவனுங்க எந்திரிச்சு போற மாதிரி தெரிஞ்சதுன்னா தளபதி அப்படின்னு சொல்லுங்க, உட்கார்ந்துருவாங்க.
ம் ம் ம்
மறுபடியும் நீங்க பேச ஆரம்பிங்க, மறுபடியும் எந்திரிச்சு போவானுங்க. அவனுங்க எந்திரிக்கும் போது மறுபடியும் தளபதினு சொல்லுங்க, உட்காந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டெக்னிக்கை சொல்லி கொடுத்து தான் பயிற்சி பாசறை கூப்பிட்டுருக்காரு. எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன், அவங்களும் நல்லா தான் உட்காந்து கேட்டாங்க. அதற்கு பிறகு இந்த பேச்சுவார்த்தையின் இடையில அதிமுகவுடன் தவெக கூட்டணி அப்படிங்கிற செய்திகள் ஊடகங்கள்ல கசிய விடப்படுது.
ம் ம்
இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அது வந்து பொலிட்டிக்கல் சூசைடு.
ம்
விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அதிமுகங்கிற கட்சி பலவீனமாக இருக்கிறது, எம்ஜிஆர் இல்லை, அது மாதிரி சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருந்து அரசியலுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி சிஎம் ஆயிருவாரு, ஒரே எலெக்ஷன்ல சிஎம் ஆயிருவாருங்கிறதான் நம்ம சொல்ல வேண்டிய கதை.
ம்
மொதல் எலெக்ஷன்லயே நீங்க எடப்பாடிக்கு காவடி தூக்குறது, அது எத்தனை சீட்டுகளை பெற்றுக்கொண்டாலும் சரி, இரண்டாவது பார்ட்னராக சேருவது என்பது தொடக்கத்திலேயே நீங்க பக்கவாத்தியம் தான், இன்னொருத்தரை முதலமைச்சராக்கிறதுக்கு உழைப்பவர் தான் ஆயிரும்.
ம்
இன்னொன்று, நீங்கள் திமுக மீது வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளும் அதை விட அதிகமாக அதிமுகவில் இருக்கும்போது நீங்க பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையையும் நீங்க இழந்துருவீங்க, அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
நான் சொன்னேன், இப்போ நீங்கள் கட்சி ஆரம்பித்து edappadi palanisamy முதல்வர் ஆக்குவீங்களா, இல்லை அதிமுக தலைவராக இருக்க edappadi palanisamy, ஆமாம் விஜய் கிட்ட உங்களை அவர் ஆக்குவார் அப்படின்னு உடனே அந்த ஆப்ஷனுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க என்னாரு.
ம். நேரடியாகவே விஜய்கிட்ட சொன்னீங்க. ம். ம். ம்.
இதை வந்துட்டு இது கேட்கும்போது திரு விஜய் அவர்கள் வந்துட்டு என்னடா இதை வந்துட்டு வெளிப்படையாக சொல்கிறாருன்னு அவர் நினைக்கலாம்.
ம் ம் ஓகே.
சொன்னாராம் விஜய் கிட்ட. அதுக்கு விஜய் சொன்னாராம், அப்படியே இருந்தாலும் இங்க உங்களை சிஎம் ஆக்கிறதுக்கா எடப்பாடி ஒத்துக்குவாரு, அல்லது நீங்க கேட்கிற மாதிரி 3 இலக்க எண்ணிக்கையிலேயா சீட்டு கொடுக்க போறாங்க.
ம்
விஜயகாந்த் மாதிரி நம்பர் நிரூபிச்ச ஒருத்தருக்கே அவங்க 43 சீட்டு மாதிரி தான் கொடுத்தாங்க. அப்படி இருந்தா 60-70 வந்து எடப்பாடி கிட்ட இருந்து இந்த டைம்ல வாங்க முடியாது, நம்மகிட்ட பலமே நிரூபிக்கலன்னு சொல்லும்போது அதைத்தான் நம்ம ஆட்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சிக்னலை விஜய் கொடுத்ததாக ஐயநாதன் வெளிப்படையாக பேட்டியில வந்து சொல்றார். இதுதான் தொடக்க புள்ளி ஐயநாதன் இவங்க கிட்ட இருந்து விலகி வர்றதுக்கு. இதுதான் ஐடியான்னா இது என்ன பொழப்பு?
ம்
எடப்பாடியை சிஎம் ஆக்கிறதுக்கா இத்தனை பாடுபடுறது?
ம்
இந்த விஷயத்துக்காக, இந்த அஜெண்டாவுக்கு என்னுடைய கிரெடிபிலிட்டியை நான் அடமானம் வைக்க, இவருக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்குன்னு தெரியல, அது ரெண்டாவது பிரச்சனை.
ம்
அதை அடமானம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்றார்.
ம்
அப்போ இவர் வெளியே வந்து சொன்னதுல எத்திக்ஸ் இல்லை அப்படின்னு முட்டக்கண் மணி போன்றவர், அதாவது ஊடக எத்திக்ஸை பத்தி எல்லாம் இதே வந்து திமுக சம்பந்தமான இன்சைட் நியூஸை யாராவது வெளியே வந்து சொல்லியிருந்தாங்கன்னா வைங்க, அதுல எத்திக்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டானுங்க.
ம் மொழியை உருட்டி உருட்டி பேசுவேன்.
உருட்டி உருட்டி அது உண்மையா இல்லையா அதை சொல்லு, உண்மையா இல்லையா அதை சொல்லுன்னு பேசுவாங்க.
ம்
கடந்த காலங்களில் வெறும் லீக்கான ஆடியோக்களை வைத்து மணிக்கணக்காக வாரக்கணக்காக டிபேட் நடத்தின நாய்ங்க தான் இவனுங்க.
பேசியிருக்காங்க. ம்
இன்னைக்கு ஒருத்தன் உள்ள போய் நேரடியா பேசிட்டு வந்து அவங்களுடைய அஜெண்டாவே இதுதான் வெளியே வந்து சொன்னா இதை எப்படி சொல்ல போச்சு?
ம்
இது ஊடகவியலாளருக்கான எத்திக்ஸே இல்லை. ஒரு ஊடகவியலாளராக உள்ள போனாரு,
எத்திக்ஸ் இருந்தால் முதல்ல ஊடகவியலாளர் ஆக முடியுமாடா?
ஆக முடியுமாடா? என்னடா பேசுறீங்க?
என்னங்கிறா அது?
சரி, வெளியே வந்து பேசிட்டாரு.
ம்.
இப்போ விஜய் கட்சிக்கு ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
விஜயுடைய ரசிகர்கள் இதுல ஒரு குழப்பம், பாதி பேர் வந்து அப்படி போலான்னு சொன்னாலும் கூட நிறைய பேர் கணிசமானவர்கள் எதற்காக எடப்பாடி பழனிசாமி நாம வளர்த்து விடணும், அவங்களுக்கு நாம எதுக்கு பல்லக்கு சுமக்கணும்னு ஒரு கேள்வி வருது.
ம். ம். ம்.
இது வந்து கட்சி எலெக்ஷனை நோக்கி போகும்போதே நாம செகண்டு தான், நம்ம அல்லக்கை தான் அப்படிங்கிற இது வந்து அவர்களை சோர்வை நோக்கி தள்ளுங்கிறதுனால அப்படியெல்லாம் இல்லை, தவெக தலைமையில் தான் கூட்டணி, விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் கூட்டணின்னு ஃபேன்ஸுக்கு பதிய வைக்கணுங்கிறது அவங்களுடைய பிளான்.
ம். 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 ம்.
இதை வெளிப்படையா சொன்னா எல்லா கூட்டணிக்காக இவர்கள் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்க எல்லா கதவுகளும் அடைபட்டு போகும்.
ம். ஆமாம்.
இதவும் செய்யக்கூடாது. திரைமறைவுல பேச்சுவார்த்தையும் டீலிங்கும் பேசணும். அதே சமயம் இந்த ரசிகர்கள்கிட்ட நாம தான் சிஎம் ஆக போறோம்னு கதையும் சொல்லணும். இதை எப்படி சொல்றதுன்னு யோசிச்சதுக்கு பிறகுதான் இவர்களுக்கு ஒரு ஐடியா தோணிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா ஹவுஸ்களுக்கெல்லாம் போன போட்டு விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்பவர்களுடன் கூட்டணி, யாருடனோ கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுவது முழு பொய், அப்படியெல்லாம் யாருடனுமே நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, தேர்தல் நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்னு ஒரு செய்தி.
ம். ம்.
இதை தவெக உறுதி செய்ததாக ஒரு நியூஸை புதிய தலைமுறை, தந்தி, இன்னைக்கெல்லாம் தினமலர்லாம் இதாவே போட்டான், நியூஸாவே போட்டான்.
ம்.
பல்வேறு மீடியா ஹவுஸுக்கு சொல்லி இதை போட சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய அபிஷியலா இதை எங்கேயுமே பதிவு பண்ணல.
ம்.
விஜயுடைய அரசியலுக்குன்னு ஒரு ஐடி வச்சிருக்காரு இல்லையா, அதுலயோ அந்த கட்சி ஐடியிலையோ அல்லது கட்சி நிர்வாகிகள் யாருமோ அதை பத்தி பேசல.
ம்.
இப்படி உறுதி செய்ததாக தமிழக வெற்றி கழகம் அறிவிப்புன்னே நியூஸ் போடுறானுங்க.
ம்.
அறிவிப்புனா அபிஷியலா எங்க லெட்டர் வரணும்ல, எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
இதோட பொருள் என்னன்னா, இந்த ரசிகர்களை விபூதி அடிச்சு இதை நம்பி முதலமைச்சர் நம்ம தான் அப்படின்னு நம்பி இவர்கள் வேலை செய்வார்களாம். இவர்கள் மறுபக்கம்
அடுத்து ஒரு 7-8 மாசத்துக்கு அவங்க கம்முன்னு இருக்கிறதுக்கான.
கம்முன்னு இருக்கிறதுக்காக இப்படி ஒரு நியூஸை கசிய விட்டுட்டு மறுபக்கம் admk கூடயோ பாஜக கூடயோ டீல் பேசுவது, சீட் பேரத்துக்கான வேலைகளை அப்படியே தொடர்ச்சியா செய்வது அப்படிங்கிற ஒரு பிளானை வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
நாளைக்கு நம்பர் பேரம் படிந்து நம்பர் ஓகே ஆச்சுன்னா
இல்லை, அவர் எப்பயுமே ரோல் மாடலாக வந்து ஆந்திரா தான் எடுத்துக்குவார். அவர் இப்போ சினிமான்னு எடுத்தால் மகேஷ் பாபு அந்த படங்களை ரோல் மாடல் எடுத்த மாதிரி இப்போ அரசியலில் வந்து பவன் கல்யாண் எடுத்திருக்காப்புல.
பவன் கல்யாண்
அந்த மாதிரி இடத்துக்கு போனால் தான் நமக்கும் பிரச்சனை இல்லை, தொழிலுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி போய்க்கலாம் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகிறது எப்படி? அப்போ நம்ம முன்னாடி ஒருத்தனை கூட்டிகிட்டு போனோம், அப்போ எடப்பாடியை கூட்டிகிட்டு போகலாங்கிற பிளானில் தான் இருக்காரு. ஆனால் அது வெளியில் சொன்னால் அசிங்கங்கிறதுக்காக ஒரு 6-7 மாதம் கழித்து சொல்லுவோம், அது வரைக்கும் எப்படியாவது தம்ம கட்டுவோம்னு தான் இது.
நாளைக்கு சொல்லும் போது சீட் பேரம் படிந்து நம்பர்கள் படிந்து அப்படி ஒரு கூட்டணி உறுதியாகும் போது அன்னைக்கு இப்படி சொன்னீங்களேன்னு கேட்டா அப்ப தப்பிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு அபிஷியலா எந்த அறிக்கையுமே விடாம வெறும் மீடியால மட்டும் செய்தியா வர வைக்கிறானுங்க.
ம். அண்ணா. ம். ம்.
இந்த மீடியாக்காரர்களும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இதை ஒரு நியூஸா போடுறானுங்கன்னா எந்த ஆட்சி அதிகாரம்
ம். ம். வட்டாரங்கள் தெரிவித்தனன்னு சொல்லலாம், அல்லது சோர்சஸ் சைடு நான் கூட சொல்லலாம். எதுவுமே இல்லாமல் நேரடியாக கட்சியை அறிவிப்புன்னா கட்சி எங்கடா அறிவிச்சிருக்கு?
இந்த டெக்னிக் தான் வந்து சில்வர் ஸ்பூன் சில்பா குமாரான ஆதவர்ஜுனுடைய கோட்டை.
ம்
இதைத்தான் பல காலமா விசிகால் இருந்தப்பையும் பண்ணிட்டு இருந்தாப்புல, இப்பயும் பண்றாரு. மீடியாவில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர்களை தன்னுடைய பேரோலில் வைத்துக்கொண்டு தான் சொன்னதையெல்லாம் அப்படியே போட வைப்பது, அதற்கு பணம் அவுத்துறது, இந்த வேலையை தொடர்ச்சியா பண்றாரு.
ம் ம் ம்
இது தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் வந்து இந்த ஆசாமியுடைய நோக்கம் என்ன, வந்தோன்னே எப்படி வேலையை காட்டுறாங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும். வந்தோடனே வேலையை காட்டு.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.